நீதிமன்றம் உத்தரவிட்டும் வரதட்சணை புகார் குறித்து போலீசார் முறையாக விசாரணை நடத்தவில்லை என்று தொடரப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் மனுதாரருக்கு கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்தாயிரம் ரூபாய் செலுத்த மதுரை உயர்நீதிமன்றம் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. உதய சந்தியா என்ற பெண் தொடர்ந்த வழக்கை இன்று விசாரித்த நீதிபதி வழக்கை முறையாக விசாரிக்காத காவல் ஆய்வாளரிடமிருந்து பத்தாயிரத்தை அபராதமாக வசூலிக்கும்படி தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கை போலீசார் கையாண்ட விதம் அதிருப்தி அளிப்பதாகவும் நீதிபதி கூறினார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.